Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாயை வச்சுக்கணும். மூணு ஸ்பூன் நெய் வச்சு நெய் ஊற்றிக்கணும். முந்திரி, கிறிஸ்மஸ் பழம் அதை போட்டு நல்லா நெய்யில் நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வாசம் வர்ற அளவுக்கு. முந்திரி வந்து ரெவ்வண்டாக போடக்கூடாது, உடச்சி போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. ஆ என்ன மணக்குது நெய் வாசனை. இலை வறுப்பாக வறுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, அப்படின்னா தான், இல்லைனா க ரொம்ப கருகிரும்.
நீ அண்ணே நாமா.
எல்லாம் வறுப்பாக வறுத்தாச்சு, அள்ளிக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சேமியா நம்ம போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கலாம். எல்லாம் வறுப்பாக நம்ம வந்து அப்பப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நெய் விடுவோம், ஒரேடியாக நெய் விட்டு ஊற்ற மாட்டோம். சேமியா வந்து குச்சி சேமியாவும் இருக்குது, பாக்கெட் சேமியாவும் இருக்குது. நம்ம எது வேணால் அதில் போட்டுக்கலாம். குச்சி சேமியாவே அதோட பெட்ரு தான். குச்சி சேமியானா கொஞ்சம் உடச்சி உடச்சி போடுற மாதிரி இருக்கும். எல்லாம் வறுப்பாக நல்லா வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாசனை தூக்கலாக வருது ஃப்ரெண்ட்ஸ். நெய்யில் வறுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கருக விட்டுறாமல் நல்லா இளம் வறுப்பாக வறுத்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்து என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அரிசிமா, அதை எடுக்காத,
இருக்கிறேன்.
இது பேர் கல்பாசிம்போம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் சைடு இது வந்து கல்பாசிம்பாங்க. அதை வந்து நல்லா வறுத்து நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அதில் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேகணும். நம்ம வந்து நாலு பேர் சே சாப்பிட்றதுக்கு இப்போ சே சேமியா செய்கிறோம். ரெண்டு டம்ளர் செய்ய போகிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தால் கொஞ்சம் பெருசாக வரும், நம்ம நல்லாவே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பால், நமக்கு தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து நாலு பேர் சாப்பிட்றனால அந்த தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பால் ஊற்றி நல்லா கொதிய விடணும். பால் ஊற்றி அப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர்னு கணக்கு வச்சு நாலு பேர்த்துக்கு நாலு டம்ளர்னு ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாலை நல்லா கொதிய விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதியணும். கொதிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லா பொருளையும் போடணும். இல்லைனா பச்சை வாடை வர்ற மாதிரி இருக்கும். நல்லா கொதிஞ்சிருச்சு. கொதிஞ்சோன்னா நல்லா சேமியாவில் எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். எல்லா சேமியாவில் வறுத்து வச்ச சேமியாலாம் அள்ளி போட்டுக்கலாம். போட்டு அடுத்து இந்த முந்திரி பா பிஸ்தா இதெல்லாம் நம்ம வறுத்து வச்சோம், அதை எடுத்து போட்டு நல்லா கிண்டி நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா இது பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் வந்து நம்ம வந்து எத்தனை அளவுனா மூணு ஸ்பூன் போட போகிறோம் அந்த ஸ்பூனால். அடுத்து இந்த ஏலம் சுக்கு இதெல்லாம் நச்சு வச்சுருக்கோமா, கொஞ்சம் ஏலம் சுக்கு கொஞ்சம் நல்லா நச்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சீனியை போட்டு நல்லா கரைக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். அமைதியாக இரு பாப்பா. ஏலம் சுக்கு நச்சு வச்சுருந்தோமா பை பேப்பரில், அதை எடுத்து போட்டு நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண் ஏம்மா கொஞ்சம் வத்த விட்டால் பாயாசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைட்டாக வத்த விடுவோம்.
அதை கொஞ்சம் அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்துக்கு வந்து அப்பளம் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பாயாசத்துக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாயாசம் அப்பளம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி.
அதனால் நம்ம அப்பளம் கொஞ்சம் பொரிச்சுக்குவோம். பாயாசமும் ரெடி, அப்பளம் ரெடி. பாயாசத்தை வச்சு அப்பளம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் நல்லா காய விட்டு அதில்
எங்களுக்கு அது மாதிரி ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பளம் பாயாசம் பிரமாதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்மா. இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் ஸ்பெஷல்.
ஏம்மா எண்ணெயை நல்லா காய விட்டு அதில் போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ பிரமாதமாக இருக்கும் பாயாசம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.